வெற்றி விநாயகரை போற்றி. இன்னைக்கு நம்ம அருள்மிகு ஸ்ரீ ருண விமோச்சன ஷிரடி சாய்பாபா தியான குடில். இந்த கோயில் பத்தி நம்ம நிறைய பதிவுகள், எப்படி நம்ம ஒரு சின்ன குழந்தையில இருந்து வளர்ச்சி அடைஞ்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நம்ம கோயில் வந்து ஒரு ரெண்டு வருஷத்துக்கு மேலாகவே நம்ம கோயில் பத்தி நிறைய அற்புதங்கள் பதிவுகள் எல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். இந்த கோயில் இன்றைக்கு இந்த கோபுரமா வளர்ந்துருக்கிறதுக்கு பாபாவுடைய ஆசீர்வாதம் தான் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம் நம்ம நினைக்கிறோம். ஏன்னா இந்த கோயில் வந்து நம்ம சாதாரண ஒரு கூரையில இருந்து பார்த்துருக்கோம். அதுக்கப்புறம் ஃபுல்லா பேஸ்மெண்ட் போட்டு ஒரு துளி கூட நம்ம கட்டடம் எழுப்பாத நிலைமையில கூட இருந்திருக்கு. அப்பயே நம்ம வீடியோ எடுத்திருக்கோம். அதுக்கப்புறமா ஒவ்வொரு ஸ்டேஜா கடந்து கடைசியில நம்ம கும்பாபிஷேகத்துக்கு வந்து நம்ம வீடியோ எடுத்தோம். ஸோ அது எல்லாத்துக்குமே மிஸ்டர் உதய் சாருக்கு we thank a lot and lot to him. இப்போ நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போறோம்னா, இந்த கோயில்ல ஏன் இவ்வளவு பக்தர்கள் வந்துட்டு இருக்காங்க, என்ன காரணம், இந்த கோயில்ல பாபா என்ன அதிசயம்லாம் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்றது தான். நீங்களும் வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையிலேயே எவ்வளவு அதிசயம் நிச்சயமா நடக்கும் அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோ நம்ம பண்ண போறோம். மிஸ்டர் பத்மநாபன் சார் இருக்காங்க. சார் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா நம்ம நிறைய நம்ம இந்த கோயில் வந்தாலே சார் வந்து பேசாம இருக்க மாட்டார். நம்மளும் அவரை கேட்காத விடவே மாட்டோம். சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்? சந்தோஷம் சார். சார் வந்து ஒரு சில வார்த்தைகள் பேசுவாங்க. சார் கோயில் பத்தி பேசுங்க சார், ரெண்டு வார்த்தை.
சாய்ராம்.
ஆ
இந்த கோயில் வந்து வேல்நகர் ரெண்டாவது தெருவில் வந்து இருக்குது. இந்த கோயிலுடைய பேர் வந்து ருண விமோசன ஷிரடி சாய்பாபா தியான கோயில். உங்களிடம் ஒரு பத்து நிமிஷம் பே பேச பேச இருக்கேன். அந்த பேசுகிறத பற்றி நீங்கள் நல்லா கவனிச்சிங்க. இந்த கோ இந்த இங்கே இருக்க பாபா வந்து அவரே இடம் கேட்டு இங்கே வந்து அமர்ந்து நிறைய அற்புதங்கள் செய்து வந்துட்டு இருக்கார். அது எப்படின்னா, அவர் இந்த இடத்துக்கு வந்து நான் உட்காந்து நிறைய நிறைய பேருக்கு நிறைய அற்புதங்கள் செய்ய வேண்டும் அப்படின்னு அப்படின்ட்டு ஒரு ப பக்தர் பக்தர்கள் கடவுள் வந்து கேட்டு கேட்டு இங்கே வந்து அமர்ந்திருக்கார். அவரை அவர் வந்து முதல்ல வந்து நாங்கள் வந்து ஒரு சின்ன பாபா பாபா மட்டும்தான் வச்சு க சாமி கும்பிட்டு வந்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ஒரு அவருக்கு பஜனைகள் ப பஜனைகள் அன்னதானங்கள் எல்லாமே நடந்து கொண்டிருந்தது. அதுக்கப்புறம் இப்போ வாரம் வாரம் ஒவ்வொரு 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 வாரமும் ஒவ்வொரு பக்தர்கள் மூலியமாக எங்களுக்கு வந்து அன்ன அன்னதானம் மற்ற மற்ற பாபாவுக்கு என்ன தேவையோ அதெல்லாம் மலர்கள், பூ மலர்கள், பௌ பௌர்ணமிக்கு யாகம் வளர்ப்போம். அந்த யாகத்துக்கு தேவையான பொருட்கள் வந்து ப பக்தர்களுக்கு கொண்டு வந்து கொடுப்பாங்க. அது மாதிரி நாங்கள் நிறைய நிறைய பௌர்ணமி, அமாவாசை இந்த மாதிரி யாக யாகம்லாம் நடக்கும். அதுக்கப்புறம் வந்து ஒரு நாள் விஜயதசமி அன்னைக்கு நான் ஒரு ஃபங்க்ஷன் வச்சுருந்தோம். பாபா பாபாவுடைய சம சமாதி, ஷிரடி பாபாவுடைய சமாதி நாள் அன்று விஜயதசமி. அந்த நாள் வந்து நாங்கள் வந்து ஃபங்க்ஷன் வச்சுருக்கும் போது அக்கம் பக்கத்தில் இருக்க இருக்கிறவங்களுக்கு நாங்கள் வந்து இந்த மாதிரி ஃபங்க்ஷன் செய்ய போகிறோம் அப்படின்ட்டு நாங்கள் சொல் சொல்லி இருந்தோம். அப்பொழுது என்ன என்ன ஒரு அற்புதம் என்ன நடந்ததுன்னா, பாபா வந்து இந்த இடத்துல வந்து இருந்தார். அக்கம் பக்கத்தில் பாபா பாபா என்ன பண்ணார் தெரியுமா? என்ன பண்ணாருன்னா, மழை பெஞ்சு ரொம்ப மழை பெஞ்சு ஆள் ஆளுங்கள் நடை நனையிற மாதிரி ந மழை பெஞ்சு ரொம்ப இது பண்ணிட்டு இருந்தார். ஆனால் இந்த பா இந்த இடத்துல பாபா இருக்கிற இடத்துல மட்டும் ஒரு துளி கூட பா பாபா உடைய ம மழை மழை பெ- பெய்யவில்லை. அதுதான் அந்த பாபா பாபா செய்த அற்புதம். அதுக்கப்புறம் அந்த விஜயதசமி என்று நாங்கள் ஒரு வேண்டுதல் வச்சு நடத்தி வந்தோம். அந்த வேண்டுதல் படி நாங்கள் அடுத்த விஜயதசமி அன்னைக்கு நாங்கள் உங்களுடைய ஆலய ஆலயம் ஆலயம் அமைக்க வேண்டும் என்று நாங்கள் எல்லோரும் ப- பக்தர்கள் எல்லோரும் சேர்ந்து ஒரு கூட்டு பிரார்த்தனை வச்சு நாங்கள் நாங்கள் வந்து பிரார்த்தனை பண்ணோம். அது மாதிரி நாங்கள் விஜய விஜயசமி விஜயதசமி என்று கூட்டு பிரார்த்தனை மூ வச்ச பிரார்த்தனை சிறுக சிறுக எங்களுக்கு உத பக்தர்கள் மூலம் பக்தர்கள் மூலமாகவும் எல்லோரும் எங்களுக்கு உதவி உதவிகரமாக இருந்து பாபா பாபாவுக்கு இந்த ஆலயம் கட்டி கொடுக்கறதுக்காக பக்தர்கள் எல்லோரும் உதவினார்கள். உதவி உதவினால இந்த ஆலயம் மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டு வருது. அதுக்கப்புறம் இங்கே இருக்க பாபா வந்து ஒரு நிறைய வா வாரந்தோ வாரந்தோறும் ஒரு பக்தர் பக்தர்களுக்கு நிறைய அற்புதங்கள் அதிசயங்கள் நடத்தி கொண்டார். இங்கே பெரியவங்க சொல்லுவாங்க, கேட்டதை கொடுப்பார், தட்டுங்கள் திறக்கப்படும் அப்படின்ற சொல் சொன்ன மாதிரி பாபா பாபாவிடம் கே என்ன கேட்குறோமோ அந்த கேட்டதை வர ஒரு வாரத்துக்குள்ள இந்த வாரம் இந்த வாரம் நம்ம கே கேட்ட கேட்டது கே கேட்கணும்னா அடுத்த வாரம் அந்த வேண்டுதலை நிறைவேற்றி வைப்பார். அதுதான் இங்கே இங்கே ஆலயத்தினுடைய சிறப்பு. அதுக்கப்புறம் இந்த ஆலயத்தின் முக்கிய சிறப்பு என்னவென்றால், உலகிலேயே இல்லாத குழந்தை பாபா இந்த இட இந்த இடத்துல வந்து அமர்ந்திருக்கிறார். இந்த குழந்தை பாபா வந்து பௌர்ணமி தோறும் தான் பக்தர்களுக்கு காட்சியளிப்பார். அது எப்படி எப்படி என்றால் அவருடைய உத்தரவு அப்படிதான் அப்படிதான் இருக்கிறது. அந்த பௌர்ணமி என்று குழந்தை இல்லாத குழந்தை இல்லாத பக்தர்கள் வந்து வேண்டினால் அந்த பக்தர் அந்த பக்தர்கள் வேண்டியதை அடுத்த நொடியே அந்த குழந்தை பாபா கொடுத்து விடுகிறார். அதன்படி இது ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் எங்கள் யூடியூப்பை யூடியூப்பை பார்த்து எங்களுக்கு ஒரு அமெரி அமெரிக்கா அமெரிக்காவில் இருக்கும் ஒரு ஒரு பக் பக்தர் கிட்டத்தட்ட பதினாலு பதினாலு பதினைஞ்சு வருஷம் எங்களுக்கு இப்போ குழந்தை இல்லை என்று ரொம்ப வருத்தப்பட்டு கொண்டு பட்டு எங்களுக்கு ஃபோன் ஃபோன் மூலியமாக எங்களுக்கு அழைப்பு வந்தது. அந்த அழைப்பு அந்த அழைப்பினை எங்கள் நிர்வாகி எடுத்து கேட்டார். கேட்ட கேட்டதுக்கு எங்களுக்கு இப்போ பதினாலு வருஷம் குழந்தை இல்லை, உங்களுடைய ப உங்களுடைய ஆலயத்தில் இருக்கும் குழந்தை பாபா மூலியம் எனக்கு குழந்தை பிறக்க வேண்டும் என்று எங்களுக்கு வே வேண்டுதல் வைங்க அப்படின்னு சொன்னாங்க சொன்னா சொன்னாங்க. அதன்படி அதன்படி நாங்கள் குழந்தை பாபாவுடைய பிரசாதம் மட்டும் விபூதி மட்டும்தான் இங்கிருந்து அனுப்பி வச்சோம். அந்த விபூதி விபூதியை சா சாப்பிட்டு கொண்டு அந்த அந்த ப அந்த பக்த பக்தர்கள் விபூதியை சாப்பிட்டு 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 கொண்டு அந்த பாபா பாபா குழந்தை பாபாவை நினை நினைத்து வந்து நினைத்து வந்து கொண்டு பிரார்த்தனை பண்ணி வந்தார்கள். அதன்படி குழந்தை குழந்தைய குழந்தை பாபா அவர்களுக்கு போன ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான் ஒரு குழந்தை, ஆண் குழந்தை பிறந்து பிறந்து பிறந்தது. அதன் அதன்படி அவர்கள் ரொம்ப ச மிக மிக சந்தோஷம் சந்தோஷம் அடைந்தார்கள். இது மட்டுமல்லாமல் இந்த இந்த ஆலய ஆலய ஆலயத்துக்கு வந்து குழந்தையாக இருக்கும் குழந்தை பாபாவை பிரார்த்தனை பிரார்த்தனை செய்து பிரார்த்தனை செய்து கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூணு குழ குழந்தைகள் பிறந்து பிறந்திருக்கிறது. அது வந்து நமக்கு ஒரு இந்த ஆலயத்தினுடைய மிக சிறப்பு என்பதுதான் நமக்கு சொல்ல வேண்டும். அதன் அதன்படி நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது வருஷமாக பா பாபா பாபா உடைய டிவோட்டி. நான் நான் வந்து முதலில் எனக்கு வந்து ஸ்ரீ சத்யசாய் சத்யசாய் சாய் பாபா தான் எனக்கு முதல் தெரியும். அதுக்கப்புறம் தான் எனக்கு வந்து சீரடி சாய் பாபாவுடைய அறிமுகம் கிடைச்சது. அந்த அறிமுகத்தினால் இந்த ஆலயத்துக்கு வந்தேன். இந்த ஆலயத்துக்கு வந்து எனக்கு ப நானும் என்னுடைய மனைவியும் என்னுடைய பிள்ளையும் இந்த ஆலயத்துக்கு என்ன சேவை செய்யணுமோ அந்த சேவையெல்லாம் செய்து செஞ்சு வருகிறோம். அதை அதன்படி பாபா பாபாவும் எங்கள் எங்கள் குடும்பத்துக்கு எங்கள் குடும்பத்துக்கு எங்களுக்கும் நல்ல நல்லதை நல்லதை செய்து கொண்டு வந்திருக்கிறார். ஆகையினால நீங்களும் இந்த ஆலயத்துக்கு வாருங்கள். உங்க உங்களுக்கு என்ன தேவையோ அந்த அதனை பாபா அள்ளி கொடுப்பார். நம்ம பாபாவுக்கு கிள்ளி கொடுத்தால் அவர் நமக்கு அள்ளி கொடுப்பார் என்பதுதான் என்னுடைய கருத்து. ஆகையினால் நீங்கள் வாருங்கள் வாருங்கள் என்று இந்த வந்து பாபாவை த தரிசனம் செய்யும் செய்து உங்களுடைய குறையை தீர் தீர்க்க வேண்டும் என்று இந்த ஆலயத்தின் சார்பாக உங்களுடைய கேட்டு விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். சாய்ராம்.
Thank you so much sir. Sir பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் நம்ம கிட்ட சொல்லியிருக்காரு. ஐம்பத்தி மூணு குழந்தைங்க பிறந்திருக்காங்க. குழந்தை வரமருளும் பாபா பௌர்ணமி தோறும் உங்களுக்கு நிச்சயமா இங்க காட்சி கொடுத்துட்டு இருக்காரு. பல அற்புதங்கள் நிறைந்த ஒரு இந்த திருக்கோயில்ல மிஸ்டர் ராஜா சார் அவங்க தான் கோயில் நிர்வாகம் பார்த்துட்டு வராங்க. உங்களுக்கு உபயதாரர்கள் நீங்க ஐயா சொன்ன மாதிரி தான் நீங்க கிள்ளி கொடுத்தீங்கன்னா பாபா அள்ளி கொடுப்பாரு. உங்களுடைய அன்பும் நீங்க மனசார அவர்கிட்ட உங்க பிரார்த்தனைகளும் சமர்ப்பிக்கிற ஒரு சிறப்பான ஒரு இடமாக கூட்டு பிரார்த்தனை பண்ற ஒரு சிறப்பான ஒரு இடம்னா நம்ம பாபா குடில் நம்ம சொல்லலாம். மிஸ்டர் ராஜா சார் அவங்களோட கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். Nine double eight double four six seven two nine eight nine double eight double four six seven two nine eight இந்த நம்பர் நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுடைய வேண்டுதல் ஏதாவது நீங்கள் வேண்டிக்கணும்னா கூட்டு பிரார்த்தனையில் எவ்ரி தேர்ஸ்டே நாங்கள் வந்து குரூப் ப்ரேயர்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். நிச்சயமாக உங்களுக்கு அந்த வேண்டுதல் நிறைவேறும். நீங்கள் கோயிலுக்கு வரணும், இந்த டைம் எங்களுக்கு வந்து வரணும்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா சாரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் கோயிலுக்கு வரணும். எல்லாரும் ஒன்றே ஒன்று தான் சொல்கிறோம், நிச்சயமாக அள்ளி கொடுக்குற பாபா இவர். வரமருளும் பாபா, ருண விமோச்சன ஷிரடி சாய்பாபா தியான குடில், வலிகளை நீக்கக்கூடியவர், வேதனைகளை நீக்கக்கூடியவர், உங்களுக்கு சந்தோஷங்களையும் வரங்களையும் அள்ளித்தரும் ஒரு அற்புதமான பாபா இவர்.
வாங்க, வந்து தரிசனம் பண்ணுங்க, தொடர்ந்து வாங்க, நம்பிக்கையும் பொறுமையோடு இருங்க, வாழ்க்கை நிச்சயமா சிறப்பாகும் அப்படின்றது தான். உங்க கைகளாலே நீங்க ஆரத்தியும் பண்ணலாம். இது தனி சிறப்பு. சார் பத்மநாபன் சார், உங்களுக்கு நாங்கள் thank பண்றோம். உங்களுக்கு உங்களுடைய எதிர்காலம், உங்களுடைய மனைவி, பிள்ளைகள், தலைமுறைகள் சிறப்பா எல்லா பதினாறு செல்வங்களும் பாபா அருள் செய்யணும்னு வேண்டிக்கிறோம் சார். அதே மாதிரி உங்க வேண்டுதல் என்னவோ அதுவும் நிறைவேறணும்னு வேண்டிக்கிறோம் சார். நம்ம ராஜா சாருக்கு thanks பண்றோம். ஏன்னா அவங்களால தான் இன்னைக்கு நம்ம இந்த கோயில் வந்து தரிசனம் பண்ண முடியுது. ஸோ சாருக்கும் அவங்களுடைய ஃபேமிலிக்கும் நம்ம thank பண்றோம். அவங்களுடைய சேவைகள் மென்மேலும் தொடரணும், அவங்க வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறணும்னு வேண்டிக்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ், நான் சாரோட கான்டாக்ட் நம்பர் நான் கொடுத்துருக்கேன், இந்த கோயில் விலாசம் கொடுத்துருக்கேன். இரண்டாவது தெரு, வேலு நகர், ஏரிக்கரை, சென்னை ஆறு லட்சத்தி அறுபத்தி மூணு. ஷிரடி ருண விமோசன ஷிரடி சாய்பாபா தியான குடில் ருண விமோசன சாய் டிவி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர்ஸ் பண்ணுங்க. கோயில் பற்றின எல்லா டீட்டெயில்ஸும் யூடியூப் மூலமாக உங்களுக்கு வீடியோஸ் வந்து சேரும். ஃப்ரெண்ட்ஸ், தம்பி கார்த்தி நம்மளுக்காக வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. Thanks சொல்கிறோம் கார்த்தி சாருக்கு. எல்லாருக்குமே thank பண்ணுறோம். பாபாவுக்கு thanks சொல்கிறோம். ஏன்னா அவர் அருள் இருந்ததுனால தான் நம்ம இங்கே வர முடியுது, அவரை பற்றி பேச முடியுது. பெல் அடிக்குது. Thank you friends.